சிலுவையில் அறையுண்ட யேசுநாதரிடம் ஜெபம். திவ்ய இயேசுவே, பூலோக ரட்சணியத்து நிமித்தம் தேவரீர் மனித அவதாரம் எடுத்து பிறந்தீர். விருத்த சேதனப்பட்டீர். யூதர்களாலே புறக்கணிக்கப்பட்டீர். துரோகியான யூதாசினால் முத்தமிட்டு காட்டிக் கொடுக்கப்பட்டீர். சங்கிலிகளால் கட்டுண்டு மாசற்ற செம்மறி புருவையைப் போல கொலை களத்துக்கு நடத்தி கொண்டு போகப்பட்டீர். அன்னாஸ், கைப்பாஸ், பிலாத்து, ஏரோது இவர்கள் சமூகத்தில் அவமானமாய் நிறுத்தப்பட்டீர். பொய் சாட்சிகளால் குற்றம் சாட்டப்பட்டீர். சாட்டை கசைவார்களினால் அடிக்கப்பட்டீர். நிந்தை கோரணியாய் திருக்கண்கள் மூடி குட்டப்பட்டீர். திருமுகத்தில் துப்பப்பட்டீர். முள்முடி சூட்டப்பட்டு மூங்கில் தடியால் அடிக்கப்பட்டீர். திரு சட்டைகள் உரியப்பட்டீர். ஆணிகளால் சிலுவையில் அறையுண்டு உயர்த்தப்பட்டீர். பிச்சு கலந்த புளித்த காடி குடிக்க கொடுக்கப்பட்டீர். ஈட்டியால் குத்தப்பட்டீர். என் ஆண்டவரே சுவாமி, அடியேன் எவ்வளவு பாவியாயிருந்தாலும் நான் இப்போது தியானித்து வணங்கும் உமது திருப்பாடுகளை கொண்டும் உமது திரு சிலுவை மரணத்தை கொண்டும் என்னை நரக ஆக்கினையினின்று மீட்டு ரட்சித்து உமது வலது பாரிச கள்ளனுக்கு கட்டளையிட்ட மோட்ச பாக்கியத்தில் அடியேனையும் சேர்க்க தயை புரியும். பிதாவோடையும் பரிசுத்த ஆவியோடும் சதா காலமும் சுயஞ்சீவியராய் ராஜ்ய பரிபாலனம் பண்ணுகிறவராயிருக்கிற ஆண்டவரே, ஆமேன்.